பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இன அழிப்பு ஆரம்பிச்சு இன்னைக்கு 604வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் பாலஸ்தீனத்துல என்ன நடக்குதுன்ற அனைத்து விதமான செய்திகளையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் தொடர்பான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. மேலதிகமா நம்மளுடைய வீடியோக்களை மற்ற உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி அந்த மக்களுக்கு துவாவை வாங்கி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இன்றைக்கு இந்த காணொலிக்குள்ள போயிடலாம். இஸ்ரேல் ராணுவம் கடந்த 24 மணி நேரத்துல காசால நடத்தின கொடூர தாக்குதல்கள்ல கிட்டத்தட்ட 70 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா இன்னைக்கு ஐநா ஒரு அதிர்ச்சி அறிக்கை கூடிய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, காசால கிட்டத்தட்ட 18ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் முழுவதுமாக அந்த மக்கள் எல்லாருமே இன்னைக்கு 100% வறுமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவர்களிடம் உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது, அவர்களோட அடிப்படை உதவிகள் எதுவுமே கிடையாது. நகை, அவர்கள் இடங்கள், அவர்கள் வீடுகள் என எல்லாத்தையும் இழிச்சிட்டாங்க. அவர்கள் 100% வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. பிச்சைக்காரர்களை விட மோசமான நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. மேலதிகமா அவர்கள் சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம பலர் இனிமேல் கொல்லப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அறிக்கையை இன்னைக்கு ஐநா வெளியிட்டு இருக்கிறாங்க. உலக நாடுகள் அமைதியா இருக்குது, அரபு நாடுகள் அமைதியா இருக்குது, பல நாடுகள் கண்டனங்களை மட்டும் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பண்ணாலும் சரி, நான் அந்த மக்களை இன அழிப்பு செஞ்சே தீருவேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து நான் பாலஸ்தீனியர்களை அழிக்கிறதுக்காகவே அவதாரம் எடுத்து பிறந்து வந்தவங்க மாதிரிதான் இன்றைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த இஸ்ரேலிய கோழைகள், நாய்கள். ஸோ செய்திகள் இப்படி வந்துக்கிறப்ப இன்னைக்கு ஹமாஸ் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவங்களை வச்சு பண்ணியிருக்கிறாங்க, தரமான செய்கைகளை பண்ணியிருக்காங்கன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய உளவு பிரிவா இருக்கிற மொசாது, இந்த மொசாது வந்து மிகப்பெரிய உளவு பிரிவுன்னு அவனுங்களே சொல்லிக்கிறானுங்க. இவனுங்க என்ன பண்ணிருக்கிறானுங்க, காசால ஹமாஸை கண்காணிக்கிறதுக்காக ஒரு 13 மொசாது உளவு பிரிவினரை காசால சுத்த விட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னா, துப்புரவு பணியாளர்கள், இந்த குப்பைகள் அள்ளுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்களே, அந்த சகோதரர்கள் மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க, இன்னைக்கு ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு காசால சுத்த விட்டுருக்காங்க. இது மாதிரி உளவு பார்க்கறதுக்காக ஹமாஸையும் அவர்களுடைய பணைய கைதியும் உளவு பார்த்து எப்படியாவது எடுக்கிறதுக்காக இந்த மொசாது உளவு பிரிவினர் அங்க சுத்தி இருக்கிறாங்க. சோ ஆனா அவர்களுக்கே தெரியாம அங்க வந்து ஹமாஸ் வந்து இவர்களை உளவு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்றது இந்த 13 பைத்தியங்களும் முட்டாள்களுக்கும் தெரியாது. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஹமாஸ் இந்த 13 பேரையும் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. தட்டி தூக்கிட்டு ஒரு இடத்திற்கு கொண்டு போய் இந்த 13 பேரையும் சுட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அறிக்கை இன்னைக்கு ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்களேன், 600 நாள் ஆயிடுச்சு யுத்தம். நாங்க ஹமாஸை தினம் தினம் அழிச்சிட்டோம், இனிமேல் யாரும் கிடையாதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க இஸ்ரேலி. இந்த நிலைமையில உளவு பிரிவு வச்சு மொசாதை தூக்கி அந்த அவர்களை கண்காணிச்சு காசா மக்கள் யாரு, மொசாது உளவு பிரிவினர் யாருன்னு பிரிச்சு பார்த்து இன்னைக்கு அந்த 13 பேரையும் கொன்றிருக்காங்க அப்படின்னா எப்படி எவ்வளவு பெரிய பாராட்டிற்குரிய விஷயமா இருந்து பாருங்களேன். ஹமாஸ் இன்னும் பலத்தோட தான் இருக்கிறாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர்கள் ஒரு கையில யுத்தத்தை நடத்தி கொண்டு போறாங்க, இன்னொரு கையில காசா மக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க, இன்னொரு கையில வந்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, காசாவை நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உணவு பிரிவினரை வச்சு மொசாதை தூக்கிட்டு இருக்கிறாங்க. மிக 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 பலத்தோட இருக்கிறாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ மேலதிகமா அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, பைத்துலாஹியா பகுதிகளில் இன்றைக்கு ஒரு 13 இஸ்ரேலிய துருப்புகளை கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பைத்துலாஹியா பகுதிகளில் ஒரு 13 பேரை கொண்டிருக்கிறோம். கான்யூனிஸ்ட் பகுதிகளில் சுத்திக்கிட்டு இருந்த ஒரு 10 ஜியோனிச படைப்பிரிவினரை இன்னைக்கு நாங்கள் அழிச்சிருக்கிறோம்ன்ற ஒரு சூப்பரான விஷயத்தை இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலியர்களை தேடி தேடி கொன்னு இருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்து எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு 37 பேர் காசா பகுதிகளில் நல்லடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. ஸோ அவர்கள் இன்னும் பலத்தோட இருக்கிறார்கள். இது எல்லாருமே ஒத்துக்கொண்டுதான் ஆகணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய தளபதிகள் ஹூதிகள் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்ப, ரீசெண்டா இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஹூதிகளுடைய சனா ஏர்போர்ட்டை மொத்தமா அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, இதற்கு ஏதோ ஒரு நாடா இருந்தாலும் இதற்கப்புறம் அமைதி ஆயிடும் நம்ம பார்த்தா ஹூதிகள் திரும்பி திரும்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, 2 பலிஸ்டிக் மிசைல்களை இஸ்ரேல்ல இருக்கிற பென்கூரியன் விமான நிலையம்ல அடிச்சிருக்கிறாங்க. உடனடியாக அந்த விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. ஆல்ரெடியே 10 முறை அட்டாக் பண்ணியிருந்தாங்க. 10 முறையுமே அந்த ஏர்போர்ட்டுகள் பலவிதமான சேதம் அடைஞ்சிருந்தது. 10 முறையும் அந்த ஏர்போர்ட் இழுத்து மூடப்பட்டிருந்தது இந்த மாதத்துல. இன்றைக்கு 11வது முறையாகவும் அட்டாக் பண்ணி இன்றைக்கும் இழுத்து மூடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு. உடனடியாக இஸ்ரேல் ஹெரேட்ஸ் பத்திரிகை என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம ஏர்போர்ட் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, இதனால வந்து பல நாடுகள் விமானங்கள் வந்து நம்ம நாட்டுக்கு அனுப்ப பயப்படுறாங்க. ஏன்னா ஹூதிகள் வந்து இந்த நாட்டு விமானத்தையும் அடிச்சிருவாங்களோன்னு ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இதனால நமக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படுது. மேலதிகமா அவர்கள் செங்கடல்ல இருந்து வர எல்லா விஷயத்தையுமே செங்கடல்லையும் வச்சு அடிக்கிறாங்க ஹூதிகள். அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் கொக்கரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கதற ஆரம்பிச்சுட்டாங்க, அழுவ ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் பார்க்க முடியுது. எங்க போனாலும் அடிக்கிறாங்க நம்மள. என் காசால அனுப்புனா காசால அடிக்கிறாங்க, கடலுக்கு அனுப்புனா கடல்ல அடிக்கிறாங்க, ஏர்போர்ட்ல போனா ஏர்போர்ட்ல அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு இஸ்ரேல். அதான் இதுதான் என்னன்னா, பொதுமக்களை கொல்றவன் வந்து இந்த யுத்தத்துல ஜெயிச்சதா அர்த்தம் கிடையாது. அவர்கள் என்ன பண்றாங்க, மாறாக ஹமாஸ் ராணுவத்தை அடிக்கிறாங்க, ராணுவ இலக்குகள் அடிக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது ராணுவ வீரர்கள் இன்னைக்கு 37 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா 70 பேர் காசு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, இவர்களால காசு அப்பாவிகளை மட்டும்தான் கொல்ல முடியுது, இவர்கள் ராணுவத்தினரே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு போரினுடைய வெற்றி என்பது. இஸ்ரேல் ராணுவம் தோர்த்து கொண்டு இருக்கிறது, இவர்கள் வந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹூதிகளும் ஹமாஸும்ன்ற மாதிரி தான் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப பல ஐரோப்பிய நாடுகள் இப்போ வந்து இஸ்ரேலை கை கழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. உதாரணத்துக்கு யூகே, பிரான்ஸு, அப்புறம் ஆஸ்திரேலியா, ஸ்பெயின், பல வல்லரசு நாடுகள் எல்லாமே இப்ப இஸ்ரேலை தள்ளி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில என்ன பண்றாங்க, ஏன்னா இவர்கள் பண்ற அட்டூழியம் இப்ப எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த முடிவுகளை பல ஐரோப்பிய நாடுகள் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மேலதிகமா இவர்கள் எல்லாருமே இப்ப பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மனநிலைக்கு வந்துட்டாங்க. பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்கணும், இதுதான் இந்த நாடு, இந்த இஸ்ரேல் அடக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி, அவர்கள் எப்படியாவது ஒரு தனி நாடு ஆகணும்னு சொல்லிட்டு பிரான்ஸ் இன்னும் பல நாடுகள் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இவன் பேர் தான் இஸ்ரேலி கேட்ஸ். இவன் படத்தை நான் கீழே போடுறேன் பாருங்களேன். இவன் வந்து இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். இவன் இன்னைக்கு ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்கான், ஆணவத்தோட ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்கன்னா, இப்ப பிரான்ஸ் எல்லா உலக நாடுகளும் சேர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்க போறீங்களா, நான் அதுக்குள்ள இப்ப எப்படி எல்லா நாடுகளையும் பிடிக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி வெஸ்ட் பேங்க்ல மஸ்ஜித் அக்ஸா இருக்கிற இடத்துல 22 குடியேற்றங்கள் அமைக்க போறதா நம்ம பேசியிருந்தோம்ல, அந்த 22 குடியேற்றங்களையும் நான் அமைச்சு அதை நான் இஸ்ரேலா ஆக்குவேன் அப்படின்ற ஒரு மிக ஆணவமான விஷயத்தை சொல்லியிருக்கிறான். அதாவது நீ இப்ப என்ன அந்த பாலஸ்தீன நாட்டை தனி நாடாக்க போறியாங்க? நாடுன்னு ஒண்ணு இருந்தா தானே நீ அதை தனி நாடாக்குவ. நீ அதை தனி நாடா ஆக்குறதுக்குள்ள நான் எல்லாத்தையும் இப்படி பிடிக்கிறேன் பாருன்ற மாதிரி இன்னைக்கு ஆணவமான பேச்சுகளை பேசியிருக்கிறான் அந்த இஸ்ரேலியர்ஸ். இதற்கு உடனடியாக பிரான்ஸ் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்களை பண்ணாதீங்க, பண்ணினீங்கன்னா உங்க மேல மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் வந்து உங்க ராணுவ ரீதியிலான பல விஷயங்களையும் நாங்க வந்து பாலஸ்தீனத்திற்கு பண்ண கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா கண்டன அறிக்கைகளை விட்டுருக்காங்க, பல விதமான தடைகளை போடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ராணுவ ரீதியிலாகவும் நாங்க ஹமாஸுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், பாலஸ்தீன மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்ன்ற மாதிரி நீங்க கூப்பிட்டு இஸ்ரேல கூப்பிட்டு கன்னத்திலே அரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இஸ்ரேல நீங்க அரண்டு போய் கிடக்குறானுங்க. என்னடா இவனுங்க நேற்று முன்னாடி நம்ம கிட்ட இருந்தாங்க, இப்ப என்னடா எல்லாம் டோட்டலா மாறிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரியான ஒரு பயத்துல இருக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம், பிரான்ஸ்ன்ற ஒரு நாடு பாலஸ்தீன ஹமாஸுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் உதவும் போது டைரக்டா களத்துக்கு வரப்போகுதுன்றப்ப அவனுங்களுக்கு அல்லு இல்ல. ஸோ இந்த இஸ்ரேல் முகமே மாறி போயிடுச்சு. இது பிரான்ஸோட நின்றுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பின்லாந்துன்னு சொல்லுவாங்க, பின்லாந்துன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவர்களும் ஒரு நாடு தான். அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க உடனடியா இந்த 22 குடியேற்றங்களை நீங்க நிப்பாட்டணும், பாலஸ்தீனத்தை தனி நாடா ஆக்கணும், அவர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் எல்லாம் போகணுன்ற மாதிரி இன்னைக்கு பின்லாண்டுமே ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்களை விட இன்னொரு படி மேல வச்சு இன்னைக்கு பார்சிலோனா என்ன பண்ணிருக்கிறாங்க, தொடர்ந்து இஸ்ரேல் வந்து யுத்த குற்றத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது, இன்டர்நேஷனல் லாக்களை மதிக்கிறது கிடையாது, தொடர்ந்து ஒரு இன அழிப்பை காசால செஞ்சுக்கிட்டு இருக்குது, உடனடியாக இந்த இன அழிப்பு நிக்கப்படணும், மேலதிகமா அந்த 22 குடியேற்றங்களையும் வெஸ்ட் பேங்க்ல அமைக்கக்கூடாது, இஸ்ரேலா மாத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. மேலதிகமா என்ன போயிட்டாங்க, அவர்களோட இருக்கிற ஒட்டுமொத்த தொடர்பையும் இன்னைக்கு நான் முடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்சிலோனா நாடு இன்னைக்கு முன் வந்திருக்கிறாங்க. ஸோ பல ஐரோப்பிய நாடுகள் இப்ப இஸ்ரேலுக்கு எதிராக மாறிடுச்சு, பல நாடுகள் கை கழுவ ஆரம்பிச்சுட்டு இஸ்ரேல. இப்ப இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு உலக நாடுகள் மத்தியில தனித்து விடப்பட்டுச்சு. இனிமேல் இவனுங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்ற, அமெரிக்காவை தவிர்த்து இவர்களுக்கு இப்ப யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி நிலைமை மாறிக்கொண்டிருக்குது. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய பிரார்த்தனைகள் தான். தொடர்ந்து அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம், தொடர்ந்து அந்த இறைவனிடம் நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே இருப்போம், அந்த மக்களை காப்பாத்து இறைவா இறைவா இறைவான்னு அனுதினமும் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு கொண்டே இருப்போம். இதெல்லாம் பாலஸ்தீனம் தனி நாடு நோக்கி போய்கிட்டு இருக்குன்றதுக்கான நகர்வுகளாக தான் நம்ம பார்க்கப்படுது. இது எல்லாமே தவிர்க்க முடியாத ஒரு விஷயங்களாகவும் பார்க்கப்படுது. இன்ஷால்லா எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கு கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை பார்த்தலாம். இன்றைக்கு அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் அதிரடியா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இனிமேல் நாங்க வந்து இஸ்ரேலுக்கு எந்த விதமான ஆயுதங்களும் கொடுக்க மாட்டோம், தற்காலிகமா ஒரு தடை ஒண்ணு போடுறோம், அவர்களுக்கு எந்த ஆயுதமும் இனிமேல் நாங்க கொடுக்க மாட்டோம்ன்ற மாதிரி அமெரிக்கா ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. என்னடா நான் அந்த நியூஸ் பார்த்ததுல என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரே குளத்துல ஒரு மட்டைங்களாச்சே, இவங்க விட்டு கொடுத்த மாட்டாங்க, விட்டு கொடுத்த மாட்டாங்களே, ஏன் இப்படி ஒரு முடிவை டொனால்டு ட்ரம்ப் எடுத்தாருன்னு பாக்குறப்ப, ஈரான் இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. எப்போது வேணாலும் அமெரிக்கா போய் ஈரானை தாக்கும்ன்ற நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவிடம் அணு ஆயுதம் இருக்கலாம், ஆனா ஈரான் கிட்ட எக்காரணத்துக்கு கொண்டும் அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்ற விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிச்சு அவங்க தனியா ஒரு பங்கர்ல எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா என்னன்னா இப்படிப்பட்ட நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா 5 விதமான மீட்டிங்கை அமெரிக்காவோட யாரு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈரானோட ஏற்படுத்துறாரு. அதுல 4 மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்ப 5வது ஒரு மீட்டிங் வைக்க போறோம், இதுக்கும் நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணுன்ற மாதிரி அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆனா ஈரான் நீங்க இழுத்த இழுப்புகளும் ஆட முடியாதுன்ற மாதிரி, இது சுருக்கமா சொன்னா இப்படிதான், இழுத்த இழுப்புகளும் ஆட முடியாது, நாங்களாம் வைக்க வர முடியாதுன்ற மாதிரி ஈரானுமே கடுப்பாவே அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. உடனே அமெரிக்க அதிபர் என்ன பண்ணாருன்னா, நான் 5வது மீட்டிங் வைக்க போறேன், அவன் வரல அப்படின்னா உடனடியாக இஸ்ரேல் நீ என்ன பண்ணு, அமெரிக்காவை ஈரானை போய் தாக்க ஆரம்பிச்சிரு, ஈரானோட அணு உலைகளை போய் நீ தாக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு இந்த அடியாளு வேலையை பார்க்க விட்டுருக்காங்க இந்த அமெரிக்கா. உடனே அன்னைக்கு புடிச்சுக்கிட்டான் ஈரான், இஸ்ரேல் உடனே தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டு இருக்கிறான், நாங்க ஈரான் மேல தாக்க போறோம், ஈரான் மேல தாக்க போறோம், ஈரான் மேல தாக்க போறோம் அப்படின்ற மாதிரி. இந்த மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சாலும் முடியலனாலும் ஈரான்ட்ட அணு ஆயுதம் இருந்தாலும் இல்லைனாலும் நான் ஈரானை தாக்க போறேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தெளிவா இருக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான், எப்படியாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒரு போரை மூட்டிக்கிட்டு அது மூலமா நம்ம ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்த பாத்துக்கிட்டு இருக்கிறான் இந்த இஸ்ரேல். நம்ம யூதனுடைய புத்தி அப்படிதான், 2 பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு இவனுங்க வந்துருவாங்க. ஸோ இதை நீங்க துல்லியமா கணிச்ச டொனால்ட் ட்ரம்ப் நீங்க என்ன பண்ணிருக்கிறாரு, இனிமேல் நாங்க ஆயுதம் கொடுத்தா தானே நீ இப்ப ஈரான் அடிப்ப, நான் இனிமேல் ஆயுதம் கொடுக்கறதை நிப்பாட்டேன், ஆயுத சப்ளை நிப்பாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கிறாரு. எது எப்படி போனாலும் ரெண்டுமே ஒரே குளத்துல விடுற மட்டைங்க தான். இவன் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தேரை இழுத்து தெருவில் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. எப்படியும் அவனுங்க 2 பேரும் ஒரு நட்பு நாடுகள் தான், அதுல எந்த விதமான மாற்றம் கருத்தும் கிடையாது. காசா வலிக்கணும்ன்ற நோக்கத்துலதான் இந்த 2 நாடுகளும் இருக்கிறானுங்க. இருந்தாலும் தற்காலிகமா இப்போதைக்கு எந்த விதமான ஆயுதத்தையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அந்த ஸ்டாண்டுக்கு போயிருக்காருன்ற செய்திகள் வந்துருக்குது. ஸோ இப்படிப்பட்ட செய்திகள் தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை சுத்தியும் வந்த செய்திகளா இருக்குது. இது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோட என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் தொடர்பான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.